தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் எல்லோரோட வாழ்விலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பிள்ளைகளே, நாம் கடந்த சில வாரங்களாக 1ஆம் சங்கீதம் 3வது வசனத்திலிருந்து எப்படி கனி கொடுக்கும் வாழ்வை வாழ்வது என்ற சத்தியங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் அதை தொடரப்போகிறோம். வாசிக்க கேட்போம். 1ஆம் சங்கீதம் 1-3 வசனங்கள்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
தேவ பிள்ளைகளே, நாம் கடந்த பல வாரங்களாக இந்த கனி கொடுக்கும் வாழ்வு வாழ்வது எப்படி என்பதை ஒவ்வொரு வசனமாக 1ஆம் சங்கீதம் 1வது வசனத்திலிருந்து நாம் என்ன செய்கிறோம், தியானித்து வருகிறோம். நாம் கடந்த வாரத்திலே 2வது வசனத்தை என்ன செய்தோம், தியானிக்க ஆரம்பித்தோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து என்று அந்த வசனம் சொல்லுகிறதே, அதை குறித்து நாம் தியானிக்க ஆரம்பித்தோம். இன்றைக்கு அதை தொடருவோம். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நாம் கடந்த வாரத்திலே பார்த்தோம் கர்த்தருடைய வேதத்தில் எப்படி பிரியமுள்ளவர்களாய் மாறுவது என்பதை குறித்து. அதற்கு நாம் சங்கீதம் 119:18 சென்றோம். எப்படி நாம் இந்த வேதத்திலுள்ள அதிசயங்களை காணும்படி நம்முடைய கண்கள் திறக்கப்படும் போதுதான் நாம், பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இந்த வேதத்தின் மகத்துவத்தை நாம் என்ன செய்கிறோம், புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். இந்த வேதம் வெளிப்படுத்தும் நம்முடைய ஆண்டவர் இயேசுவை நாம் என்ன செய்கிறோம், புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். எதற்காக அவர் நம்மை சிருஷ்டித்தார், எதற்காக அவர் நம்மை தேடி வந்து ரட்சிக்கப்படி இந்த உலகத்துக்குள் வந்து பிறந்தார், எதற்காக சிலுவையில் மரித்தார், உயிர் தெழுந்தார் என்ற அந்த சத்தியங்களெல்லாம் பாருங்க, நாம் நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும் போதுதான் இவைகளை எல்லாம் என்ன செய்ய முடியுது, புரிந்து கொள்ள முடியுது. இல்லை என்றால் இது ஒரு பேப்பர் படிக்கிற மாதிரி தான், ஏதோ ஏதோ படிச்சுட்டு போனேன், ஆனால் ஒன்றும் என்னது புரியலை. அப்போது இந்த வசனங்கள் நமக்கு புரியாத வரைக்கும் பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நாம் இந்த வசனத்தின் மேல் பிரியமாக என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. ஆகையால் தான் நாம் சங்கீதம் 119 18 வசனத்தையும் எபேசியர் 1ஆம் அதிகாரம் 17லேருந்து 19வது வசனத்தையும் நாம் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? எப்படி அங்கே பவுல் ஜெபிக்கிறார், ஆண்டவரே உம்மை அறியும்படிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் என்ன செய்யுங்க கொடுங்கன்னு சொல்கிறார். அப்போது தேவ பிள்ளைகளே, இப்படி நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு நாம் கர்த்தரை குறித்து இந்த வேத வசனத்தின் மூலம் நாம் அறிவை பெற்றுக்கொள்ளும் போது, அவருடைய மகிமையை இந்த வேதத்திலே நாம் காணும்போது இப்போ என்ன ஆகுது பாருங்க. நாம் மறுபடியுமாய் சங்கீதம் 119க்கு போவோம் பாருங்க. நாம் இப்போ எதை பார்த்து கொண்டிருக்கிறோம்? எப்படி கர்த்தருடைய வேதத்தின் மேல் பிரியமுள்ளவர்களாய் நம்முடைய வாழ்க்கை மாறுவது, இந்த சத்தியத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது அதில் முதல் காரியம் என்னது? நம்முடைய ஆவிக்குரிய மனக்கண்கள் திறக்கப்பட்டு இந்த வேத வசனத்தில் உள்ள இயேசுவை நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு? காண வேண்டியதாக இருக்குது. இந்த வசனங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அப்போ மனக்கண்கள் திறக்கப்படும் போது இந்த வசனம் நமக்கு என்ன செய்யுது? புரிய ஆரம்பிக்குது. புரிய ஆரம்பிக்கும் போது என்ன நடக்குது பாருங்கள் தேவ பிள்ளைகளே. இப்பொழுது நாம் பாருங்கள் தேவ பிள்ளைகளை, சங்கீதம் 119 இப்போ 105வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். சங்கீதம் 119 இப்பொழுது 105வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது.
இன்னொரு வசனம் இப்பொழுது 119வது சங்கீதம் 130வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவனாக்கும்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அப்போ நம்முடைய மனக்கண்கள், ஆவிக்குரிய மனக்கண்கள் திறக்கப்படும் போது என்ன ஆகுது? நாம் வேத வசனத்தை என்ன செய்ய முடியுது? புரிந்து கொள்ள முடியுது. பாருங்க, இந்த வசனம் என்ன சொல்லுது என்பதை நாம் விளங்கி கொள்ள ஆரம்பிக்கிறோம். அப்போ அதுதான் இங்க வசனம் சொல்லுது பாருங்க. 130 சங்கீதம் 119 130 வசனம் சொல்லுது, அவருடைய வசனத்தின் பிரசித்தம். பிரசித்தம் என்றால் பாருங்க, அவருடைய வசனம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே செல்லும் போது அது என்ன செய்தான்? நமக்கு வெளிச்சத்தை உண்டாக்குகிறது. வெளிச்சம் என்றால் அது அறிவை என்ன செய்கிறது? குறிக்கிறது. அப்போ எப்போ அவருடைய வசனம் நம்முடைய மனக்கண் திறக்கப்பட்டு இப்போ அவரோட வசனம் நம்முடைய இருதயத்துக்குள்ள வரும்போது இப்போ என்ன ஆகுது? இவ்வளவு நேரமும் இந்த வசனத்தை கேட்கும்போது ஒன்றுமே என்னது புரியலை. ஏதோ சொல்லியிருக்கு போல, ஆபிரகாம் கதைன்னு ஏதோ கதை சொல்லியிருக்கு, ஏதோ ஈசாக்கு கதை, யாக்கோபு கதை, ஏதோ கதை சொல்லியிருக்கு, நல்லா இருக்குல்ல கதை கேட்குறதுக்கு, அப்படி ஏதோ கதை புஸ்தகம் படித்த மாதிரி அது வரைக்கும் நமக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
புதிய ஏற்பாட்டெல்லாம் வாசிக்கும் போது எப்படி இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறவர், எதற்காக அவர் இந்த பூமிக்குள்ளே வந்தார், எப்படி நம்மை பாவத்தில ரட்சிக்கும்படி அவர் சிலுவையில் என்ன செய்தார், அதெல்லாம் வாசிக்கும் போது முதல்ல அது விளங்கல பாருங்க. ஆனால் இப்போ மனக்கண் திறக்கப்பட்ட உடனே இப்போ வசனம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே வரும்போது என்ன ஆகுது? நம்முடைய இருதயத்தில் என்ன உண்டாகுது? வெளிச்சம் உண்டாகுது, அறிவு உண்டாகுது. எவ்வளோ நாள் அது புரியலை. இப்போ பாருங்க, வாசிக்கும் போது ஆஹா, ஆமாம் ஆமாம் ஆமாம், இது எனக்கு விளங்குது விளங்கு, ஆமாம் கர்த்தர் என்ன சொல்ல வர்றாருன்னு எனக்கு புரியுது. அதாவது இந்த இப்போ வசனம் மனக்கண் திறக்கப்பட்ட உடனே இந்த வசனத்தின் மூலம் பாருங்க, தேவ சத்தத்தை நாம் என்ன செய்ய முடியுது? கேட்க முடியுது. ஆமா, ஆண்டவர் இதை தான் சொல்லியிருக்காரா, இப்போ இந்த வசனம் விளங்குது அப்படின்னு சொல்லி என்னது உள்ளத்துல ஒரு வெளிச்சம் வருது. வெளிச்சம் வந்த உடனே பாருங்க, இப்போ பேதைகளை அது உணர்வுள்ளவர்களாக்கும்னு போட்டிருக்கு. பேதைகள்னா புரிந்து கொள்ளுதல் இல்லாதவர்கள்னு அர்த்தம். வசனத்தை அது வரைக்கும் நம்மளால புரிந்து கொள்ள முடியல. ஆனா இப்போ இவ்வளோ நாள் வசனத்தை புரிந்து கொள்ளாதவர்களாக இருந்தோம். ஆனா இப்போ கர்த்தரோட வசனம் என் இருதயத்துக்குள்ளே வந்து அது வெளிச்சத்தை உண்டாக்கினவுடன் இப்பொழுது நான் வசனத்தை உணர்வுள்ளவனாக்கும் என்றால் என்ன அர்த்தம்னா, புரிந்து கொள்ள, நான் வசனத்தை இப்பொழுது புரிந்து கொண்டவர்களாய் நம்மளை அதை என்ன செய்து மாற்றுது. இப்போ எனக்கு வசனம் என்னது புரிய ஆரம்பிச்சிருது. அப்போது யோசித்து பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இப்போ வசனம் என்ன செய்யுது? விளங்குது. ஆமாம் ஆமாம், இதுக்கு இதுதான் என்னது அர்த்தம்னு என்ன செய்யுது விளங்கின உடனே இப்போ 119வது சங்கீதம் 105வது வசனத்தில் நம்ம வாசிக்கப்பட்ட கேட்டது போல, இப்போ வசனம் நம்முடைய பாதைகளுக்கு அது என்னது, நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைகளுக்கு அது வெளிச்சமுமா என்ன செய்து மாறிடுது. இப்போ அந்த வசனத்தினுடைய புரிந்து கொள்ளுதல் வந்த உடனே இப்போ அந்த வசனம் என்னை என்ன செய்து வழி நடத்த ஆரம்பிக்குது. நான் எந்த பாதையில் போகணும்னு சொல்லி அது எனக்கு வெளிச்சத்தை என்ன செய்து காட்ட ஆரம்பிக்குது. எப்படி பாருங்கள் தேவ பிள்ளைகளே, எகிப்து தேசத்திலிருந்து வெளியே வந்த இஸ்ரேல் ஜனங்களை பாருங்க, ஆண்டவர் வழி நடத்துவதற்கு, காலையில் வழி நடத்துவதற்கு மேகஸ்தம்பமும், இருளிலே அவர்களை வழி நடத்துவதற்கு அக்னி ஸ்தம்பத்தினாலும் தேவன் அவர்களுக்கு முன்னே என்ன செய்தார் போனார். அப்போ இருளில் அவர்களுக்கு அக்னி ஸ்தம்பமாய் அவருக்கு முன்னே போனதுனால பாருங்க, இப்போ அவங்களுக்கு எப்பக்கம் என்னது வெளிச்சம் உண்டாயிற்று, இருள் பகலை போல் வெளிச்சமாயிற்று. அதை தான் இந்த வசனம் சொல்லுது. இப்போ கர்த்தருடைய வசனம் என்னுடைய இருதயத்துக்குள்ள வந்து அது என் மனதிலே புரிந்து கொள்ளுதலை உண்டாக்கினவுடன் இப்போ வசனம் என்ன செய்து என் பாதைகளை வெளிச்சமாக்குது. ஓ, என்னுடைய கால்களுக்கு தீபமாக மாறுது. ஓ, இந்த பாதையில தான் நான் நடக்கணுமா? அது வரைக்கும் நான் எப்படி நடக்கணும்னு எனக்கு தெரியலை ஆண்டவரை பின்பற்றி. இப்போ அந்த வெளிச்சம் வந்தோடனே, ஓ, நான் போக வேண்டிய வழி இதுவேன்னு சொல்லி எனக்கு என்னது விளங்க ஆரம்பிக்குது. ஆம் பிரியமானவர்களே, இப்படிதான் ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்மளை வசனத்தை புரிந்து கொள்ளும்படி என்ன செய்கிறார், நம்மளோட மனக்கண்களை திறக்க வைத்து வசனத்தை குறித்த வெளிச்சத்தை தந்து அதை குறித்த புரிந்து கொள்ளுதலை தந்து இப்போ அந்த வசனத்தினால் நம்மளை என்ன செய்கிறார், வழி நடத்த ஆரம்பிக்கிறாரு. இப்படி வசனத்தினுடைய புரிந்து கொள்ளுதல், வசனத்தை குறித்த அறிவு, அதனோட புரிந்து கொள்ளுதல், அந்த வசனத்தின் மூலம் இப்போ நம்மை அவர் நடத்த ஆரம்பிக்கும் போது இப்போ நமக்கு என்ன செய்து வேதத்தினுடைய மகத்துவம் என்னது விளங்க ஆரம்பிக்கும். ஆமாப்பா, வாழ்க்கைக்கு வாழ இந்த வசனம் தான் நமக்கு என்னது தேவை. இந்த வசனம் இருந்தால் தான் நம்ம கர்த்தரை அறிய முடியும். இந்த வசனம் இருந்தால் தான் நான் கர்த்தருடைய ரட்சிப்பை என்ன செய்ய முடியும், சுதந்திரிக்க முடியும். இந்த வசனத்தின் மூலமாக தான் ஆண்டவர் எனக்கு போக வேண்டிய வழியை காட்டுறாரு. ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக தான் என்னை ஆறுதல் படுத்துறாரு, என்னை குணமாக்குறாரு. இப்போ என்ன செய்யுது, எல்லாம் விளங்க ஆரம்பித்த உடனே பாருங்க, இப்போ பாருங்க, இந்த புரிந்து கொள்ளுதெல்லாம் வந்த உடனே இப்போ இந்த வசனத்தின் மேலே என்னது பிரியம் வர ஆரம்பிக்குது. பாருங்க, சும்மா இந்த வேதத்தின் மேலே பிரியம் வராது பாருங்க. இதுக்கு ஒரு நமக்கு எல்லாருக்கும் புரிந்து கொள்ளும் விதத்தில் ஒரு எடுத்துக்காட்டை நாம் ஆதியாகமத்தில் யாக்கோபு வாழ்க்கையிலிருந்து நம்ம பார்ப்போம் பாருங்க. பாருங்கள் தேவ பிள்ளைகளே, யாக்கோபு அவருடைய வாழ்வின் ஆரம்ப கட்ட காலத்தில் அவர் ஒரு மாம்சீகமாக நடக்கிற மனுஷனாக என்ன செய்தார், இருந்தார். முதல்ல அவர் ஆவிக்குரிய ரீதியில் நடக்கலை. அப்போது அவர் மாம்சீகமாக நடந்த காலத்தில் அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்திலிருந்து இந்த எடுத்துக்காட்டை நம்ம பார்க்கும்போது இது நமக்கு அந்த கர்த்தருடைய வேதத்தின் மேல் எப்படி பிரியமாக மாறுறதுன்னு சொல்லி நமக்கு எளிதில் இது விளங்க, இந்த வசனம் நமக்கு விளங்க வைக்கிது பாருங்க. இப்போ நம்ம வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் 29ஆம் அதிகாரம் இப்பொழுது 16, 17 வசனங்களையும் நாம் வாசிக்க கேட்போம்.
லாபானுக்கு 2 குமாரத்திகள் இருந்தார்கள். மூத்தவள் பேர் லேயாள், இளையவள் பேர் ராகேல். லேயாளுடைய கண்கள் கூச்ச பார்வையாயிருந்தது. ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமாயிருந்தாள்.
இப்பொழுது 20வது வசனம்.
அந்தபடியே யாக்கோபு ராகேலுக்காக 7 வருஷம் வேலை செய்தான். அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாக தோன்றினது.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நாம் இங்கே ஒரு காரியத்தை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம்? இங்கே லேயாள் எப்படி இருந்தா, ராகேல் எப்படி இருந்தான்னு சொல்லி இங்கே என்ன செய்திருக்கு, போட்டிருக்குது பாருங்க. யாக்கோபு தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவினுடைய ஆசீர்வாதத்தை தன்னுடைய தகப்பனை ஏமாற்றி என்ன செய்கிறான், வாங்கிக்கிறான். வாங்கின உடனே இப்போது ஏசாவுக்கு என்ன செய்யுது, கோபம் வருது. அவனுக்குள்ளே எரிச்சல், பகை என்ன செய்கிறது, உண்டாகிறது. உடனே தன் சகோதரனாகிய ஏசாவுக்கு பயந்து இப்போ என்ன செய்கிறான், லாபான் வீட்டுக்கு என்ன செய்கிறான், ஓடி வருகிறான். இப்போது அவன் தன் தகப்பனை வீட்டெல்லாம் விட்டுட்டு நெடுதூரம் வந்து இப்போது லாபான் இருக்கிற அந்த தேசத்துக்கு என்ன செய்கிறான், வந்திருக்கான். வந்த உடனே இப்போ அவன் என்ன செய்கிறான் பாருங்க, யாக்கோபு ராகேலை என்ன செய்கிறான், சந்திக்கிறான். சந்திக்கும் போது பாருங்க, இப்போது ராகேல் எப்படிப்பட்டவளாக இருக்கிறா, நம்ம வாசி கேட்டோம் 17வது வசனத்திலே, ராகேலோ ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமா என்ன செய்தா இருந்தாள். இருந்த உடனே இப்போ பாருங்க, 18வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
யாக்கோபு ராகேல் பேரில் பிரியப்பட்டு, உம்முடைய இளைய குமார்த்தியாகிய ராகேலுக்காக உம்மிடத்தில் 7 வருஷம் வேலை செய்கிறேன் என்றான்.
பாருங்க, இப்போ ராகேலை சந்திக்கிறான். ராகேலை பார்த்தோன்னே அவள் ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமா இருக்கிறான்னு அவன் கண்ட உடனே இப்போ என்ன பண்ணுறாரு, உடனே யாக்கோபு என்ன பண்ணுறாரு, அந்த ராகேல் மேல் என்ன செய்கிறான், பிரியத்தை வைக்கிறான். அப்போ யோசிச்சு பாருங்க, ராகேலுடைய அழகை கண்ட உடனே தான் இப்போ யாக்கோபு என்ன செய்கிறான், ராகேல் மேல் என்ன செய்கிறான், யாக்கோபு பிரியத்தை வைக்கிறான். அப்போது யோசிச்சு பாருங்க, இது ஒரு மாம்சீகமான எக்ஸாம்பிள். இப்போது இதை வந்து ஆவிக்குரிய ரீதியில் வருவோம் பாருங்க. யோசிச்சு பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இந்த வேத வசனத்தின் மகத்துவத்தை நாம் பார்க்காத வரைக்கும், இந்த வசனம் எப்படி, இந்த வசனத்தின் மூலமாக தான் நம்முடைய வாழ்விலே தேவன் இடைபடுகிறார், பேசுகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதையெல்லாம் நம்ம விளங்கி கொள்ளாத வரைக்கும் பாருங்க, நமக்கு இந்த வேதத்தின் மேலே பிரியமே என்ன செய்யாது, வராது. ஆனால் எப்போ நம்முடைய ஆவிக்குரிய மனக்கண்கள் திறக்கப்பட்டு இந்த வேதத்தினுடைய மகத்துவத்தை, அந்த வசனத்தை திரும்ப வாசிக்க கேட்போம் பாருங்க. சங்கீதம் 119, சங்கீதம் 119, இப்போ 18வது வசனத்தை வாசிக்க கேட்போம். சங்கீதம் 119 18வது வசனம்.
உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும்.
அப்போ பாருங்க, அங்கே யாக்கோபு ராகேலுடைய அழகை நோக்கி பார்க்கிறான். பார்த்த உடனே என்ன செய்யிட்டு ராகேல் மேலே யாக்கோபுக்கு பிரியம் வந்துருச்சு. அதே போல் பாருங்க, இப்போ இங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த வேதத்தில் உள்ள அதிசயங்களை நம்முடைய ஆவிக்குரிய மனக்கண்கள் திறக்கப்பட்டு நம்ம பார்க்கும்போது தான் இந்த வேதத்தின் மேல் நமக்கு என்ன செய்கிறது, பிரியம் வருது.
அப்போது யோசிச்சு பாருங்க, அப்போ எப்போ இந்த வேதத்தின் மேலே நமக்கு பிரியம் வருதோ பாருங்க, நம்ம அங்கே ஆதியாகமம் 29 அங்கே 20வது வசனத்தில் நம்ம வந்து வாசிக்க கேட்டோம். யாக்கோபு தன்னுடைய மாமனார் லாபான்ட்ட கேட்குறாரு, எனக்கு ராகேலை என்ன செய்யுங்க, திருமணம் முடிச்சு கொடுங்கன்னு கேட்கிறான். கேட்கும்போது பாருங்க, இப்போது நம்ம பாருங்க அங்கே பார்க்குறோம், உம்முடைய மகளுக்காக உம்மிடத்தில் 7 வருஷம் நான் நினைக்கிறேன் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவனோட மாமனார் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டோன்னே இப்போ 20வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அந்தபடியே யாக்கோபு ராகேலுக்காக 7 வருஷம் வேலை செய்தான். அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாக தோன்றினது.
அப்போ பாருங்க, இப்போ ராகேல் மேலே யாக்கோபு அந்த அளவுக்கு பிரியம் வச்சிட்டதுனால இப்போ ராகேலை தன் மனைவியாக பெற்றுக்கொள்வதற்கு 7 வருஷம் வேலை செய்கிறான். ஆனால் அந்த 7 வருஷம் என்னது, யாக்கோபுக்கு கொஞ்ச நாளை போல் என்ன செய்தான், தோண்டிட்டான். ஏன் தோண்டிட்டு? ஏன்னா அந்த அளவுக்கு ராகேல் மேலே என்ன செய்கிறான், பிரிய வைக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த 7 வருஷமும் ராகேலை குறித்தே தியானிச்சுக்கிட்டே இருந்துட்டு பாருங்க, அந்த 7 வருஷத்தையும் கொஞ்ச நாளை போல் என்ன செய்யிட்டான், கடந்துட்டான். ஏன் அந்த அளவுக்கு ராகேல் மேல் பிரியம் வச்சுட்டான்? ஏன்? ஏன்னா அவளோட அழகை அவன் என்ன செய்யிட்டான், கண்டு விட்டான். அதே போலதான் ஆண்டவர் சொல்கிறாரு பாருங்க. இப்போ இது பாருங்க, ஆவிக்குரிய ரீதியில் வருவோம் பாருங்க. இப்போ ஆண்டவர் சொல்ற, எப்போ நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு வேதத்திலுள்ள அதிசயங்களை நாம் பார்த்து அதை கண்டு அதை குறித்து அறிந்து கொண்டு இப்போ அதனுடைய புரிந்து கொள்ளுதலை பெற்றுக்கொள்ளுகிறோமோ, இப்போ பாருங்க கர்த்தருடைய வேதத்தின் மேல் நாம் பிரிய வைக்கிறோம். பிரிய வைக்கும்போது 1ஆம் சங்கீதம் 2வது வசனம் சொல்றது போல, அதை இரவும் பகலும் தியானிக்கிறவர்களா என்ன செய்துடுறோம், மாறிவிடுகிறோம், மாறிவிடுகிறோம். குறிப்பாக பாருங்கள் தேவ பிள்ளைகளே, நாம் இந்த வேதத்திலுள்ள அதிசயத்தை நாம் குறிப்பாக எந்த சத்தியத்தை நாம் பார்க்க வேண்டும் பாருங்க. இந்த வேத புஸ்தகம் என்பது என்னது? ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் பாவத்தில் விழுந்து போன மனுக்குலத்தை எப்படி தேவன் ரட்சிக்கும்படி ஒரு இரட்சகரை அவர் அனுப்பினார் என்பதை குறித்த கதை தான் என்னது இந்த வேதம். ஆதியாகமத்திலேருந்து பாருங்க ஃபுல்லாக இது இயேசுவை பற்றியதான் பாருங்க. அதனால தான் நம்ம ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் பாருங்க, பாவத்திலே விழுந்து போன ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆடைகளை தயாரித்து கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாரு? தோல் உடைகளை கொடுக்குறாரு. எப்படி அது வந்துச்சு? ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிட்டார். அப்போ யோசிச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்து ஆதியாகமத்திலேருந்து என்ன செய்துறாரு, வந்துடுறாரு.
ஆதியாகமம் 22 பாருங்க, ஆபிரகாம் பார்த்து தேவன் சொல்கிறாரு, உனக்கு பிரியமான உன்னோட ஒரே பேரான குமாரனை போய் என்ன செய்ய, பலியிடு அப்படிங்கிறாரு. அப்போது அவனை போய் ஆபிரகாம் பலியிட போகும்போது தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நிறுத்து ஆபிரகாம், நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவனுடைய மகனை பலியிடுறதுக்கு பதிலா ஒரு ஆட்டுக்குட்டியை பலியிடும்படி அவனுக்கு என்ன செய்கிறார், காண்பிக்கிறார். அதாவது தேவன் அங்கே பாருங்க, ஆபிரகாமின் மூலமாக மனுக்குலத்துக்கு என்ன காட்டினாரு? ஆபிரகாமே உன் மகன் மரிக்கணும், ஆனால் உன் மகன் மரிக்க வேண்டியதில்லை, அதுக்கு பதிலாக எனக்கு ரொம்ப பிரியமாக இருக்கிற குமாரனும் என்னோட ஒரே பேரான குமாரனுமாகிய என்னுடைய குமாரன் இயேசுவையே உன்னுடைய பாவத்துக்காக ஆட்டுக்குட்டியாய் நான் பலியாக ஒப்பு கொடுக்க போகிறேன்னு சொல்லி அங்கேயே ஆபிரகாமுக்கு என்ன செய்கிறார், வெளிப்படுத்துகிறார். இப்படி வேதம் முழுக்க பாருங்க, இயேசுவை குறித்த வெளிப்பாடை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம் பாருங்க. அப்போ குறிப்பாக இந்த நாட்களில் நம்ம என்ன காரியத்தை புரிந்து கொள்ளும்படி நம்மளோட மனக்கண்கள் திறக்கப்படுறதுக்காக ஜெபிக்கணும் பாருங்க. வாசிக்க கேட்கலாம் பாருங்க, ஒரு 2 வசனம். ரொம்ப தேவனுடைய அன்பு இயேசு கிறிஸ்துவின் மூலம் சிலுவையில் எப்படி வெளிப்பட்டதுன்னு சொல்லி வெளிப்படுத்துகிற 2 வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ரோமர் 5:8 வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம் பாருங்க. ரோமர் 5ஆம் அதிகாரம் இப்பொழுது 8வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே வேதம் எவ்வளோ தேவ அன்பு குறித்து பேசுது பாருங்க. வசனம் சொல்லுது, நாம் சிலுவையை நோக்கி பார்க்கும்போது அங்கே இயேசு நம்முடைய பாவங்களுக்காக மரிக்கிறதை பார்க்கும்போது, எப்போ மரித்தார்? நம்ம நல்லவர்களாக இருந்தபோது அவர் மரிக்கலை. வசனம் அழகா சொல்லுது, நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்கச் செய்கிறார். பாருங்க, இந்த இடத்துல விளங்கச் செய்தார்னு போடலை, விளங்கச் செய்கிறார் நிகழ்காலத்தில் போட்டிருக்கு. அப்போ இன்றைக்கும் தேவன் நம்மேல் அன்பாகவே இருக்கிறாருன்னு சொல்லி எனக்கு எப்படி தெரியும்? அந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பார்க்கும்போது தான் எனக்கு தெரியுது, என்னைக்கும் தேவன் என் பேரில் என்னது அன்பாகவே இருக்கிறார்னு எனக்கு என்னது தெரியுது. அப்போது இதை மனக்கண் திறக்க விட்டு நம்ம என்ன செய்யணும், பார்த்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை குறித்த அறிவு நம்முடைய உள்ளத்தில் என்ன செய்யணும், உண்டாகணும். உண்டாகும் போது என்ன ஆகுது பாருங்க, இப்போ எனக்கு தேவன் பேரிலே இயேசுவின் பேரில் என்னது ஒரு பிரியம் உண்டாகுது. ஏன்? ஏன்னா அவருடைய அன்பின் மகத்துவத்தை, அந்த அதிசயத்தை, மகிமையை காணும்போது பாருங்க. இன்னொரு வசனத்தை வாசிக்க கேட்போம் பாருங்க. புதிய ஏற்பாட்டிலே 1 யோவான் பாருங்க 4ஆம் அதிகாரம் இப்போ 10வது வசனத்தை வாசிக்க கேட்போம் பாருங்க.
நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது.
அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே வேதம் சொல்லுது, நாம கடவுளை தேடி போகலை, கடவுள் தான் நம்மளை என்ன செய்தார், தேடி வந்தார். பாருங்க, இன்னைக்கு மனுஷர் பொதுவாக மனுஷன் எல்லாம் என்ன நினைக்கான்னா, நம்ம தான் கடவுளை என்ன செய்யணும், தேடி போகணும். இதான் மனுஷனுடைய பாவத்தில் விழுந்து போன மனுஷனுடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் இயேசுவை பார்க்கும் போது தான் தெரியுது, நான் கடவுளை தேடி போல, கடவுள் தான் என்னை அவருடைய குமாரன் மூலமாக தேடி வந்தார். நான் தேவனிடத்தில் அன்பு கூறல, தேவன் தான் என்னிடத்தில் அன்பு கூர்ந்து தம்முடைய குமாரனை நம்முடைய பாவங்களுக்கான பலியாக அவர் அனுப்பினார். இப்படியாக அவருடைய அன்பு நமக்கு என்ன செய்து விளங்குது பாருங்க. அப்போ இதெல்லாம் அறியும் போது என்ன ஆகுது, இப்ப பாருங்க, 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 19வது வசனம் சொல்லுது.
அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம்.
அப்போ பாருங்க, எப்போ ஆண்டவருடைய அன்பு என்னோட மனக்கண் திறக்கப்பட்டு எனக்கு விளங்குதோ, இப்போ பாருங்க அவர் பேரில் எனக்கு அன்பு உண்டாகிறது. இப்போ அவரை நான் என்ன செய்கிறேன், நேசிக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ இந்த வேதத்தை பார்க்கும்போது எனக்கு என்னது ஒரு ரொம்ப ஒரு உற்சாகம் வருது. ஏன்? ஏன்னா இது ஏதோ ஒரு வார்த்தை இல்லை, இது இயேசு கிறிஸ்து என்னை மிகவும் அன்பு கூறுகிற என் ஆண்டவர் இயேசுவை பற்றி இயேசுவினுடைய வார்த்தைகளாக இருக்கிறது. அப்போ இதை வாசிக்கும் போது அவருடைய அன்பை நான் என்ன செய்கிறேன், புரிந்து கொள்ளுகிறேன். அப்போ இதை வாசிக்க வாசிக்க என் உள்ளம் தேவ அன்பினால் என்ன செய்கிறது, நிரம்புகிறது. அப்போ இதன் மேல பிரியமும் எனக்கு என்ன செய்து பெருகுது. அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, எனக்கு இன்னும் இந்த வேதத்தின் அதிசயங்களை, குறிப்பாக இயேசுவின் சிலுவை அன்பை காணும்படி நாளில் என் கண்ணை திறங்கப்பா. அதன் மூலம் அந்த வேதத்தின் மேலே ஒரு பெரிய பிரியம், ஒரு அன்பு. எப்படி ராகேலுடைய அழகை கண்டவுடன் யாக்கோபுக்கு அந்த அளவுக்கு ராகேல் மேல் பிரியம் பெருகினதோ, அதே போல் இந்த நாளில் நான் இயேசுவின் அன்பை கண்டு இயேசுவின் மேலே ஒரு பிரியம், அவருடைய வசனத்தின் மேல் பிரியம் எனக்கு உண்டாகணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் இணைந்து ஜெபிக்கலாம். எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் அப்பா. இந்த நல்ல நாளிலே ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை எங்கள் வாழ்க்கைக்குள்ளே நீர் அனுப்பினதுக்காக நன்றி ஆண்டவரே. ஆமப்பா, வசனம் சொல்லுகிறது போல உம்முடைய வேதத்தின் உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் எனக்கு வெளிச்சத்தை தந்து பேதையை உணர்வுள்ளவனா புரிந்து கொண்டவனாக மாற்றுகிறதே.
வசனத்தை புரிந்து கொண்டவனாய் மாற்றுகிறதே. ஆமாப்பா, எந்த நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகள் ஓ ஹல்லேலூயா இயேசுவினுடைய அன்பை இன்னும் புரிந்து கொள்ள, அவருடைய சிலுவை அன்பு, ரத்தம் சிந்தி அவர் வெளிப்படுத்தின அந்த அன்பை புரிந்து கொள்ள ஆண்டவரே இந்த வேதத்தின் அதிசயங்களை காணும்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மேல் எந்த நாளிலும் மறுபடியும் ஓர் ஞானத்தையும் தெளிவுமளிக்கிற ஆவி அருளை தந்தருளி அவருடைய மனக்கண்களை பிரகாசமாக்குவீராகப்பா. பரிசுத்த ஆவியினால் உம்முடைய பிள்ளைகளை உள்ளான மனுஷனில் பலனடைய செய்து ஓ இந்த வசனத்தில் உள்ள இயேசுவை காண, அவருடைய அன்பை காண, அது புரிந்து கொள்ள, அதன் மூலம் அவருடைய இருதயம் அனல் மூட்டப்பட ஆண்டவரே இந்த வேதத்தின் மேல் அது மூலம் அவர்களுக்கு ஒரு பெரிய பிரியம் உண்டாக இந்த நாளிலே இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஓ அதன் மூலம் இதுவரைக்கும் யார் யாரெல்லாம் வேதத்தை வாசிக்காமல் இருக்கிறார்களோ இந்த நாளில் இந்த வேத புஸ்தகம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஓ வாசிக்கும் போதே ஒரு புதிய விதத்துல அவங்க இந்த வசனங்களெல்லாம் புரிந்து கொள்ளும்படி செய்யுங்க. வேதத்தை வாசிக்கும் போதே ஒரு புரிந்து கொள்ளுதல் உண்டாகி அதன் மூலம் ஆண்டவரே அவர்களுடைய இருதயம் உணர்வுள்ளதாய் மாறி ஓ ஒவ்வொரு நாளும் உம் பேரில் கொண்டிருக்க அன்பிலே அவர்கள் வளருவார்களாக ஆண்டவரே. உம்மோடு நெருங்கி வாழுகிற ஒரு ஜீவியம் ஒவ்வொருத்தருக்கும் உண்டாகட்டும் ஆண்டவரே. அதன் மூலம் உம்முடைய பிள்ளைகளப்பா காயப்பட்ட உள்ளங்கள் இந்த நாளிலே ஆறுதல் அடையட்டும் அப்பா. காயப்பட்ட இருதயங்கள் குணமடையட்டும் ஆண்டவரே. ஐயோ அந்த நபர் என்னை இப்படி சொல்லிட்டாரே, ஐயோ இவங்க என்னை அசட்டையா பார்த்துட்டாங்களே, ஐயோ இவங்களுக்கு முன்னாடி நான் கேவலப்பட்டு விட்டேனே என்று சொல்லி வாழ்க்கையில யார் யாரெல்லாம் நிந்தையை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ இந்த நாளிலே அந்த நிந்தையின் எண்ணங்கள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு அகற்றப்படுவதாக. தேவ அன்பினால் அவர்கள் ஆண்டவரே மூடப்படட்டும் ஆண்டவரே. அது அவருடைய இருதயங்களை ஆத்துமாக்களை குணமாக்கட்டும் ஆண்டவரே. அதன் மூலம் வியாதிப்பட்ட சரீரங்கள், வியாதிப்பட்ட வாழ்க்கைகள் ஆண்டவரே, உடைந்து போன உறவுகள், குடும்ப உறவுகள் எல்லாம் இந்த நாளிலே இயேசுவின் தழும்புகளால் சரி செய்யப்பட்டு சுகமாகும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஒரு புதிய மகிழ்ச்சி, ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமேன். மறுபடியும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன், இயேசுவே ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் அவர் மேல் விசுவாசம் வைத்து வாழுங்கள். ஆமேன்.